இதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டில் கடுப்பாகியிருக்காரு கே எஸ் ரவிக்குமார். உடனே நடிகர் ரஜினிகாந்த் கே எஸ் ரவிக்குமாரை பாராட்டவும் செய்திருக்காரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சுன்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். தமிழ் சினிமாவில் நடிகர் ரஜினி, கமல் உள்ளிட்ட நட்சத்திரங்களை வைத்து இவர் நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. பெரும்பாலும் கே எஸ் ரவிக்குமார் இயக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. நடிகர் ரஜினிகாந்தை வைத்து முத்து, படையப்பா உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியிருக்கக்கூடிய கே எஸ் ரவிக்குமார் நடிகர் விஜயகாந்தை போல தான் அவரும். கே எஸ் ரவிக்குமாரை பற்றி அறியாத தகவல் ஒன்று இருக்குது, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நடிகர் விஜயகாந்த் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரே மாதிரியான உணவு தான் கொடுக்கணும் அப்படின்ற நடைமுறையை வந்து கொண்டு வந்தார். அதே போல தான் கே எஸ் ரவிக்குமாரும் உணவு அளிப்பதில் விஜயகாந்தை போல முன் மாதிரியாக திகழ்ந்திருக்கார். அவர் இயக்கக்கூடிய திரைப்படங்களுக்கான ஷூட்டிங் நடக்கக்கூடிய சமயத்தில் எப்போதுமே அசைவ உணவை போடுவது முடியாது அப்படிங்கிறதுனால எப்போயாச்சும் ஒரு டைம் தான் அசைவ உணவை பரிமாறுவாங்களாம். அப்படி தான் ஒரு முறை படையப்பா படத்தினுடைய ஷூட்டிங் நடந்த சமயத்தில் உணவு பரிமாறியிருக்காங்க. அன்னைக்கு சாப்பாடு வந்து என்னென்னா ஆட்டுக்கறி. இந்த ஷூட்டிங்கில் லைட்மேனாக பணிபுரியக்கூடிய ஒரு முதியவர் ஆட்டுக்கறி சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஆட்டுக்கறி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே உணவு பரிமாறிக்கிட்டு இருந்த நபர் அந்த முதியவரை கண்டபடி திட்டிருக்காரு. இதை அங்கேருந்து பார்த்துட்டு இருந்த கே எஸ் ரவிக்குமார் அவருக்கு எக்கச்சக்க கோபம் வந்துருச்சான். உடனே அந்த சப்ளையர்கிட்ட போகிறாரு கே எஸ் ரவிக்குமார். நீ என்னடா மயிறு, அவருக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறதுக்கு லட்ச லட்சமாக சம்பாதிச்சு ஒரு படத்தை நாம் வந்து எடுக்கிறோம், அவருக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட போட முடியாமையா நம்ம இருக்கோம் அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு. மேலும் அவர் கேட்ட அந்த ஆட்டுக்கறியை கே எஸ் ரவிக்குமாரே அந்த முதியவருக்கு பரிமாறவும் செய்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த சப்ளையர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாளைக்கு அந்த லைட்மேன் எவ்வளவு உழைக்கிறாரு தெரியுமா, உன்னால் கூட அப்படியெல்லாம் உழைக்க முடியாது, உணவு விஷயத்தில் இந்த மாதிரியெல்லாம் யாரும் இனி செய்யக்கூடாது அப்படின்னு கண்டித்து இருக்கார். இந்த விஷயத்தை கேட்ட உடனே நடிகர் ரஜினிகாந்த் கே எஸ் ரவிக்குமாரை கூப்பிட்டு பாராட்டவும் செய்திருக்கார்.